பிரபல ராப் பாடகர் அசல் கோளாறை சந்திக்க சென்னை வந்த நண்பரின் சுற்றுலா விசா முடிந்ததால் மீண்டும் அவர் மலேசியா திரும்ப முடியவில்லை. அது தொடர்பாக குடியுரிமை அதிகாரிகளை சந்திக்கச் சென்றபோது தரக்குறைவாக நடத்தியதோடு தாக்கப்பட்டதாகவும் கூறப்படுவது உண்மையா? யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் என்ற பாடல் மூலம் பிரபலமானவர் அசல் கோளாறு. நடிகர்கள் vijay, துல்கர் சல்மான் படங்களிலும் இவர் பாடல்களை பாடியுள்ளார். மார்ச் 29ஆம் தேதி நந்தனத்தில் நடைபெற இருக்கும் மிகப்பெரிய லைவ் கான்சர்ட் நிகழ்ச்சியிலும் அசல் கோளாறு பாட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மலேசியா சென்றிருந்த போது கேமராமேன் மற்றும் இயக்குநராக பணிபுரிந்த நவீன்ராஜ் என்பவரோடு அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து பாடகர் அசல் கோளாறை சந்திக்க கடந்த டிசம்பர் மாதம் சுற்றுலா விசாவில் நவீன்ராஜ் சென்னைக்கு வந்தார். மீண்டும் மலேசியா திரும்பிச் செல்வதற்கு சென்னை விமான நிலையம் சென்ற நவீன்ராஜுக்கு சிக்கல் ஏற்பட்டது. சுற்றுலா விசா முடிந்துவிட்டதாக கூறி அவர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். இதையடுத்து மலேசியா செல்வதற்கு அசல் கோளாறு மற்றும் அவரது நண்பர் நவீன்ராஜ் ஆகியோர் தொடர்ந்து ஒரு வார காலத்திற்கு மேலாக பாஸ்போர்ட் அலுவலகம் மற்றும் குடியுரிமை அலுவலகத்திற்கு அலைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சாஸ்திரி பவன் குடியுரிமை அலுவலகத்திற்கு நவீன்ராஜ் சென்றபோது அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. உள்ளே இருந்த அதிகாரிகள் உன்னை போன்றவர்களுக்கெல்லாம் இந்தியாவில் நண்பர்கள் இருக்கிறார்களா என்று கேள்வி எழுப்பியதாகவும், அது தொடர்பாக தம்மை தனி அறைக்கு அழைத்துச் சென்று தாக்கியதாகவும் நவீன்ராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். பாடகர் அசல் கோளாறு வீட்டில் தங்கியிருந்த காரணத்தினால் அது தொடர்பான ஆவணங்கள் வேண்டும் என்பதற்காக பாடகர் அசல் கோளாறு தந்தை பக்தவச்சலத்தின் பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை அதிகாரிகள் வாங்கி வைத்துக் கொண்டு திரும்பத் தர மறுப்பதாகவும் புகார் தெரிவித்துள்ளார்.
நான் வந்து ஆர்பிஓன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் போனேன். ஆர்பிஓ ஆஃபீஸில் இங்கே வரணும் அப்படி சொல்லிட்டு அதனால தான் நான் இங்கே வந்தேன்.
நீங்க தான் வந்தீங்க இங்க இவங்களை
எஸ், நம்மளே தான் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்தோம்.
நம்மளே தானே வந்தோம். நாங்களாக தான் வந்தோம்.
இல்ல, அப்புறம் உங்களை அடிக்க வேண்டிய அவசியம் என்ன உங்களுக்கு? ஏன் அடிச்சாங்க உங்களை?
அது அது அவரோட அந்த ஸ்டாஃபை வந்து
இவன் பேசுகிற ஸ்லாங் மாதிரி.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ரிசப்ஷன் ஸ்டாஃபை வந்து நான் ஏதோ தப்பாக பேசிட்டேன். நான் தப்பாலாம் பேசலை. அவர் கேட்டார், இந்தியாவில் உங்களுக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது அப்படி கேட்டார். நான் அதுக்கு அழகான ஒரு பதில் தான் சொன்னேன். ஏன் இந்தியாவில் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாதா அப்படின்னு தான் சொன்னேன். அது அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க தெரியல. அதனால் என்னை கூப்பிட்டு போயிட்டு ரூமில் இந்த மாதிரி பண்ணாங்க.
வெளிநாட்டிலிருந்து வந்த நண்பரை குடியுரிமை அதிகாரிகள் தகாத முறையில் நடத்திய காரணத்தினால் பாடகர் அசல் கோளாறு தரப்பிலிருந்து காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு புகார் அளிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர்.
இதையடுத்து குடியுரிமை அதிகாரிகள் நாளை உரிய ஆவணங்களோடு மீண்டும் வருமாறு கூறி அசல் கோளாறு நண்பர் நவீன்ராஜை அனுப்பி வைத்துள்ளனர். இதுபோன்று வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டியவர்கள் மத்திய அரசு அலுவலகங்களை அணுகும் போது அலைக்கழிக்கப்படுவதாகவும் குடியுரிமை அதிகாரிகள் வெளிநாட்டவரை முறையாக நடத்தவில்லை எனவும் தோற்றத்தை வைத்து இதுபோன்று நடத்துகிறார்களா என்று தெரியவில்லை எனவும் பாடகர் அசல் கோளாறு விரக்தி தெரிவித்துள்ளார்.
சப்ஸ்டன்ஸ் வச்சுருக்கீங்களா, இல்லை அப்படி இல்லீகலான எதனா வேலை செஞ்சு எதுக்கு அதனான அவசியம் என்ன இருக்குது, அதுக்கான ப்ரூஃப் எதனா இருக்கா, இல்லை இவங்க வந்து பிடிச்சாங்களா இவரை, இல்லை இல்லை அவங்க வந்து எங்களை கேட்ச் பண்ணாங்களா? நாங்களே தானே எல்லா ஆஃபீஸுக்கும் சுற்றிட்டு இருக்கிறோம், நாங்களே தானே இன்றைக்கி இங்கேயும் வந்தோம். வந்த ஒருத்தவங்களை கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் எப்படி அடிப்பீங்க? எந்தெந்த ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்கேன்னு கேட்டேன், நான் இந்தந்த ஆர்டிஸ்ட்லாம் கேட்டால் அப்போ ஆர்டிஸ்ட்லாம் என்ன கெட்ட வார்த்தையில் சொல்லி திட்டுறாங்க, ரொம்ப கேவலமாக பண்ணுறாங்க. சரி அதெல்லாம் விடுங்க, இவர் இப்போ இவராக மட்டும் இந்த விஷயத்தை டீல் பண்ணியிருந்தா இவரால் இவர் நாட்டுக்கு போக விட்டுருக்குமாங்களா? எந்த ஆஃபீஸஸ்லேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸுங்களில் யாரும் வந்து உதவி செய்யணுன்ட்டு நினைக்கிறதே கிடையாது. எல்லாரும்
எதா இருந்தாலும் கொஞ்சம் அலட்சியமாக சொல்கிறாங்க.
அவங்கவுங்களோட வேலையை வந்து மற்றவங்களுக்கு கடத்தி விடுறதான், மற்ற இடத்துக்கு நம்மளை அனுப்பி விடுறதான் பார்க்குறாங்களே தவிர யாரும் வந்து அவங்க வேலை செய்யணுன்ட்டு நினைக்க மாட்டாங்க.
பிரபல ராப் பாடகர் அசல் கோளாறை சந்திக்க மலேசியாவிலிருந்து வந்த நண்பரை குடியுரிமை அதிகாரிகள் தரக்குறைவாக நடத்தியதாக கூறப்படும் விவகாரத்தால் சென்னை சாஸ்திரி பவனில் பரபரப்பு ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.